டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வழியில் நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம்.
அக்டோபர் ரெண்டாம் தேதி மதுக்கடைகளை மூட போறாங்க.
சரி,
அண்ணன் திருமா தலைமையில மிகப்பெரிய மாநாடு நடக்கும்போது அக்டோபர் ரெண்டோட மதுக்கடையே இருக்க தமிழ்நாட்டுல நூறு ரூபாய் பந்தயம்
அப்படிங்கப்பா. நான் இருநூறு ரூபாய் கட்டா பண்றேன், மூட மாட்டேன்.
என்று அரசு மூட மாட்டானா?
ஆமா, எப்படி மூடுவேன்?
என்னையா சொல்ற?
திருமா பேச்ச கேட்டு மூடிடுவானா என்ன?
திருமா திருமாவளவன் வந்து திமுக கூட்டணி கட்சியிலேயே மிக முக்கியமானவர்.
சரி,
அவர் சொன்னா கண்டிப்பா மூடுவாங்க.
அட போப்பா நீ வேற. அவர் அவ்வளவு பெரிய முக்கியமான ஆளா இருந்தா அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளைக்கு அறுபத்தி ரெண்டு அடி உயரத்துல கொண்டு போய் கொடிக்கம்பத்தை நட்டினாங்க. மறுநாளே போய் தாசில்தாரு போலீஸ்காரனை வச்சு புடிங்கி வீசிட்டாங்க. அதுக்கு போய் ஏன்டா புடிங்கி வீசிங்கன்னு பேசணும். போ போலீஸ்காரன் வேலு வேலுன்னு வெளுத்து போடா ஓடுங்கன்னு விரட்டி விடுறேன். அவ்வளவு முக்கியமான ஆளா இருந்தா அவன் கொடிக்கம்பம் கூட ஏன்டா ஏத்த விட மாட்டாங்க?
அது மட்டும் இல்லையா, நல்லா நல்லா தெரிஞ்சுக்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ம் ஆ
மாநாட்டுல என்ன சொல்ல போறோம்னா, மது போதையில தமிழ்நாட்டுல கொலை, கொள்ளை, இறப்பு இந்த மாதிரி சமூக குற்றங்கள் நிறைய நடக்குது.
ஆ
அதை முன்னிறுத்தி மதுக்கடைகளை அடைக்க சொல்லுவோம்.
அப்பவும் என்ன சொன்னாலும் நான் மூட மாட்டேன். இப்ப கள்ளக்குறிச்சி எடுத்துக்க, பத்து பத்து லட்சம் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு கொடுத்தானா இல்லையா?
ஆமா, எண்பத்தி ஒன்பது பேர் செத்துட்டாங்கல்ல.
பூண்டு பத்து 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 லட்சம் கொடுத்தாங்களா இல்லையா?
ஆமா.
அப்ப அவன் குடும்பத்தை காப்பாத்திட்டான்ல.
ஓ, அதனால திரும்ப கடை திறப்பாங்க.
ஆமா, அதனால அதுக்கு இதுக்கு என்ன பிரச்சனை?
அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ
இந்த மாதிரி மது போதையில குடிச்சு இறந்தாங்கல்ல, அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல இதுதான் மிக முக்கியமான கண்டக்டா இருக்க போகுது.
ஆ சரி.
அதனால அந்த கோரிக்கை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரனால கண்டிப்பா கடை அடைச்சிருவாங்க.
ஆ அதுக்கெல்லாம் மூடமா வாய்ப்பே இல்லைங்க.
என்னைய சொல்ற?
இந்த மக்களை நம்பி நீ வேற சும்மா வேணா வாய் கொடுத்து வேணா கொடுப்பேன். ஆனா பாரு, ஆயிரம் ரூபாய் கொடுக்குற பக்கம் ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு போய் ஓட்டு காசு கொடுத்து பாரு, படக்குன்னு திமுக எல்லாம் பையன் ஓட்டு போட்டுருக்காங்க.
என்ன எப்படி சொல்லிட்ட?
இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது இவ்வளவு வருஷமா.
அதெல்லாம் போட்டு இன்னொரு முக்கியமான காரணம் சொல்றேன்.
ஆ அப்புறம் என்ன?
அக்கா கனிமொழி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொன்னாங்க போன தேர்தலப்பா?
ஆமா, என்ன சொன்னாங்க?
தமிழ்நாட்டிலே இளம் விதவைகள் அதிகமா இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான்.
ம்
இந்தியாவிலேயே வச்சு மிக அதிகமா இருக்கிற விதவைகள்.
ஆமா, அப்படித்தான் சொன்னாங்க.
அதனால அதனால என்னன்னா, மதுக்கடையினால இந்த மாதிரி இறப்பு வருது, அதனால மதுக்கடை மூடுவாங்க.
ம் ம் அதுக்குதான் வாய்ப்பே இல்லை ராஜா.
என்னைய சொல்ற?
ஆமா, திமுக காரங்க தான் சாராய ஃபேக்டரியே வச்சிருக்காங்க. பாரு, டிஆர் பாலு, அவரு எம்பி, ஜெகத் ரட்சகன், இவங்க எல்லாம் பூரா எல்லாம் பூரா இன்னும் என்ன எத்தனை பேர் இருக்காங்களே தெரியல.
ஜெகத் ரட்சகன்.
பூரா சாராய ஃபேக்டரி நடத்துறது பூரா அங்கதான். அப்புறம் வருமானத்துக்கு என்ன பண்ணுவாங்க?
அதெல்லாம் தெரியாது.
மூடிட்டா.
அக்டோபர் ரெண்டாம் தேதி மதுக்கடை மூடுவாங்கய்யா.
எது அதுக்கெல்லாம் இல்ல.
அக்டோபர் ரெண்டாம் தேதி.
இப்ப இந்த மாநாட்டுல நடத்தி முடிச்சுட்டு பாப்பாரு, அந்த ஒரு சின்ன படத்துல வடிவேல் இருப்பான்ல, வடிவேல் என்ன சொல்றேன், ஒரு கடையை பூண்டு அடிச்சு நொறுக்கி உடைச்சிட்டு இந்த பக்கம் ஒளிஞ்சு நின்று பாத்துட்டு, ஏய் சட்டரை சாத்திட்டானா பாரு, சட்டரை சாத்திட்டான்னா ஆஹ் சட்டரை சாத்திட்டானா இன்னையில இருந்து அவன் நம்மளுக்கு அடிமை, சட்டரை சாத்தலைனா நாம அவனுக்கு அடிமை.
ஆமா. ம், அதான் டீக்கடை காமெடி. என்ன இப்படி சொல்ற?
ஆமா, அந்த கதையா. இப்ப இந்த மாநாடு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பூட்டுறானா பூட்ட மாட்டானான்னு நீ சொல்ற, ஆனா பூட்ட மாட்டான்னு நான் சொல்றேன்.
ஓட்ட மாட்டாங்களா? உன்னு தெரிஞ்சுக்க.
கண்டிப்பா பூட்ட மாட்டான்.
நம்ம திராவிட மாடல முதலமைச்சர் இருக்காருல்ல ஐயா ஸ்டாலின் ஐயாவுக்கு இந்த டாஸ்மாக் கடை நடத்துறதுல விருப்பமே இல்லையாமா ஐயா?
ஆமா, ம், அவருக்கு விருப்பம் இல்ல. அந்த துறைக்கு சார்ந்த மதுவிலக்கு துறை அமைச்சர் முத்துச்சாமி இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணிருக்காரு தெரியுங்களா?
ஆமா, என்ன பண்ணிக்கலாம்?
தொண்ணூறு எம்எல்ல கட்டிங்க விடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த என்ன டெட்ரா பாக்கெட்டா டெட்ரா பாக்கெட்டா அதுல விட்டு குடிக்க வைக்கிறதுக்கு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காரு.
டெட்ரா பாக்கெட்டு
ஆஹ் மறுபடியும் வந்து வந்து மது பிரியர்கள்னு சொல்லணும், குடிகாரன் கூட சொல்லி கேவலப்படுக்கிறாங்க. எனக்கு குடிகாரன்னு சொன்னா எனக்கு கோபம் பொள்ளாச்சால வரும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு அவரு எப்ப சரக்கு வியாபாரம் நல்லா பெருக்கலாம்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு முதலமைச்சருக்கு பிடிக்கலாமா?
இங்க வேற
இதெல்லாம் எவன் நம்புவான்? மூட மாட்டான், மூட மாட்டான். ம் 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 ம்
அப்படிதான் கிடையாது. இங்க வேற மாநாட்டுக்கு பெண்கள் மட்டும் அஞ்சு லட்சம் பேர் திரட்ட போறாங்க.
ம் ம்
அது போக இளைஞர்கள், முதியவர்கள், எங்க கட்சியினுடைய முன்னோடிகள் எல்லாருமே வர போறாங்க.
ம்
அது மட்டும் இல்லாம நாங்க பல்வேறு கூட்டணி கட்சிகள், பல்வேறு கட்சிகளுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்துருக்கோம்.
ஓ
நல்லா தெரிஞ்சுக்க, போடுற கூட்டம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சத்துக்கு மேல வரும் போல இருக்கு. அதை பார்த்தாலே கண்டிப்பா கடை மூடுவாங்கல்ல.
ஐம்பது லட்சம் கூட வரட்டுமாப்பா.
ஆஹ்
ஆனா வர்றவங்க எங்க குடிக்காம வருவாங்களா? மாநாட்டுக்கு வர்றவங்க குடிக்காம வருவாங்களா?
குடிக்க முடியாது. அது ஒரு ஆமா.
அது ஒரு முக்கியமான மேட்டர் இருக்குதுல்ல.
ஓ
அதுல வேற பெண்கள் வேற வருவாங்கன்னு வேற சொல்றீங்க.
ஆமா, நிறைய பெண்கள் வர போறாங்க.
பெண்களுக்கு கூட இப்ப பாரு, தனியா பெண்களை அருந்தலாம்னு சொல்லிட்டு மத அருந்தறதுக்கு பார் திறந்து விட்டது யாரு?
மாடல் அரசு தான்.
அப்புறம்
ஆனா அது வந்து எலெக்ட் தானே, அந்த மாதிரி தானே திறந்திருப்பாங்க.
லைட்டா இருக்கட்டும், எந்த டீப் லைட்டா இருக்கட்டும், எந்த லைட்டா இருந்தாலும் இருக்கேன், பெண்கள் குடிக்கிறதுக்கு மருத்துவ இது திறந்து வச்சிருக்கீங்களா இல்லையா மதுக்கடையா?
திறந்திருக்காங்க திறந்திருக்காங்க.
அப்புறம் என்ன? அப்புறம் பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தா வர்றவங்க மாநாட்டுக்கு ஐம்பது லட்சம் கூட ஒரு கோடி ஒரு கோடி வரட்டும். ஆனால் அந்த மாநாட்டுக்கு குடிக்காம முதல்ல வரணும் ஏன்?
ம், அது வேற இருக்குதா?
ஆமா
ஆனா கண்டிப்பா விடுதலை சிறுத்தைகள் குடிக்க மாட்டாங்க ஐயா. ஏன்?
அப்படிங்கிற
ஆமா, நம்ம நடத்த போறது மதுக்கடை மூடுறதுக்காக. ஆனா நம்ம குடிக்காம போகணும் அப்படின்னு வருவாங்க.
சரி.
சரி, இன்னைக்கு பாரு, அது இன்னொன்னு கூட எங்க தலைவருக்கு என்னன்னா, அண்ணன் திருமாவுக்கு ஈரோட்ல அமைச்சர் முத்துசாமி இருக்கார்ல, மதுவிலக்குத்துறை அமைச்சர், அவர் சொன்னார்ல, அண்ணன் திருமாவனோட பேச்சை கேட்டு நாங்க படிப்படியா மதுக்கடையில குறைக்கலாம்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை தருன்னு அண்ணன் சொல்லிக்கிறாருல்ல திருமான.
ஆமா ஆமா ம் இதெல்லாம் சும்மா பசுப்பு வார்த்தை. அவன் டார்கெட் வச்சு வித்துக்கிட்டு இருக்காங்க.
என்னய்யா சொல்ற?
ஆமா, நாற்பத்தி ஐயாயிரம் கோடிக்கு வித்துருக்கு இந்த வருஷம். அடுத்த வருஷம் ஐம்பதாயிரம் கோடிக்கு சரக்கு விற்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி வித்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் மீறி ஒரு கடையில வியாபாரம் குறைஞ்சு போச்சுன்னா அங்க பணி செய்யற அந்த மது விற்கக்கூடிய அந்த அரசு ஊழியரை பணியில மாற்றம் பண்ண சொல்றேன். ஏன்டா வியாபாரம் குறைஞ்சு போச்சு, நல்லா போய் விற்க வேண்டியதானே அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து உனக்கு வந்து மூணு வாங்கன்னு நம்பிக்கை வேறையா?
மூட மாட்டாங்கறியா?
ஏன் மூட மாட்டாங்க? இருநூறு ரூபா நான் பந்தயங்க, நீ இருநூறு ரூபா எனக்கு கொடுத்தே ஆக போற.
இருநூறு ரூபாயா?
ஆமா.
இல்ல என்னன்னு பாத்துக்க, அக்டோபர் மூணாம் தேதி கண்டிப்பா நீங்க நானும் சந்திக்க போறோம்.
ம் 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 சரி. ஆமா ஆமா ஆமா.
இதே போல காணொலி பேச போறோம்.
ம் சரி.
அண்ணன் திருமா வந்து மிக பிரம்மாண்டமான லெவல்ல மாநாட்டை நடத்தி, அதாவது ஆண்கள், பெண்கள், இளைஞர் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டு வந்து மது மட்டும் இல்ல, மது போதை தரக்கூடிய எந்த எல்லா விதமான வஸ்துக்களையுமே எல்லாத்தையும் அழிக்க போறாரு.
ஆ ஓ ஆ ஆ ஆ ஓ
அது தமிழ்நாட்டுல மட்டும் நினைச்சுக்காத, இந்தியா முழுமைக்கும் அடைக்கிறக்கான அண்ணன் போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு அண்ணன்
அவ்வளவு பெரிய அவ்வளவு பெரிய ஆளாயிட்டாரு இவரு.
ஆமா, ஏன்னா கூட்டணி இந்தியா கூட்டணி வேற இருக்குது. அதனால இந்தியா முழுமைக்குமே பாசிச பாஜக எதிர்க்கிறது.
ஓ
அப்படி இந்த மதுக்கடையினால போதையில இருக்கிறவங்க எல்லாத்தையும் விழிப்புணர்வு ஏற்படுத்திருக்காங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமா வந்து கள்ளக்குறிச்சியில மாநாடு நடத்த போறாரு அண்ணன் திருமா.
மூணாம் தேதி தெரிஞ்சிருங்க.
மூணாம் தேதி ம்
மூணாம் தேதி திருமாவால திமுக இருக்குதா இல்ல திமுக திருமா இருக்காரா அப்படிங்கறது தெரிஞ்சு போயிரு.
என்னய்யா எப்படி சொல்ற போச்சுன்னு?
ஆமா, பின்ன என்ன, இவருக்கு பேச்ச கேட்டுட்டு உடனே டப்புன்னு மூடி போடுவாங்க. இவரும் அப்படியே வெற்றி பெற்றுட்டான் பாருங்க அப்படின்னு சொல்லி இவரும் பந்தாவா இது பண்ணிட்டு மறுபடியும் திமுக மிரட்டிடலாம்னு பாக்குறாரா?
அப்புறம்
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
என்னய்யா சொல்ற?
ஆமா, நீ நடக்குதா இல்லையான்னு பாரு. மூணாம் தேதி நீ சந்திக்கலாம்ங்கிறீல்ல, நீ எனக்கு நூறு ரூபாய் இல்ல இருநூறு ரூபாயோட கையோட வந்துரு.
ஆமா,
மூ மூணாம் தேதி.
இருநூறு ரூபாயோட வரணுமா?
ஆமா, கண்டிப்பா மூட மாட்டேன். எவ்வளவு வேணாலும் நான் பெட்டி கட்டுறேன்.
வேற அண்ணன் சொல்லிக்கிறார்.
ம், என்ன?
அண்ணன் செந்தமிழன் சீமான் இருக்கார்ல, இன்னைக்கு கூட சொன்னாரு, அண்ணன் திரும்ப சரியா சொல்லிக்கிறாரு.
ஆமா,
அது பிஜேபி வந்து மதவாத கட்சி, திமுக வந்து மதுவாத கட்சி.
சரி, ஆமா, ம், ஆமா,
மதுவாத கட்சிக்கோட கூட்டணியில் இருந்துட்டு எதிர்த்து ஒரு மாநாடு நடத்தி அதை வெற்றி பெறறதா இல்லையான்னு பாரு.
ம் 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 பாப்போம், மதுவாத கட்சி வெல்லுதா இல்ல விடுதலை சிறுத்தை கட்சி வெல்லுதாங்கிறது மூணாம் தேதி தெரியும்.
வெல்லுதான் பாக்கலாம்ங்கிறியா?
ஆமா, அப்புறம் நீ எதிர்பார்க்கிற மாதிரி நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பாத்துருவோம் பாத்துருவா. ம்,
நாம ரெண்டு பேரும் எதிர்பார்க்கிற மாதிரி தமிழ்நாடு மக்களே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி எப்படி மூடுறானா மூட மாட்டானா அப்படிங்கிறத எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
எப்படி மதுக்கடைகள் அடைச்சிருவாங்க என்ன அப்படி எதிர்பார்த்து இருக்காங்களா?
ஆமா,
இல்ல மதுக்கடைகள் எல்லாம் மூடிட்டாங்கன்னா அடுத்து நாம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி போலாமா இல்ல கேரளா போலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருப்பாங்களோ?
ம், அன்னைக்கு எப்படி யோசிக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல, பாப்போம்.
எல்லா எல்லா மாநிலங்களுமே மது வந்து அதிகமா போயிருக்குது.
ஆ, ஆமா, ம் ம் ம்
மது மட்டும் இல்லாம கஞ்சா, அபினு, கெராயினு, கூலிப்பு என்னென்னமோ எல்லாம் சொல்றானுங்க.
ஆமா, என்னமோ சொல்றாங்க, வாயிலே நுழைய மாட்டேங்குது அப்பாதி.
பெத்தமைனி எத்தமைனி என்னமோ அந்த மாதிரி மது மது போதை தரக்கூடிய வசதிகள் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியா முழுக்களையும் பெருகிட்டு இருக்குது.
ஆமா, நிறைய புழங்கி இருக்குது இப்ப. அதுவும் ஆஹ் அது இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சியிலதான் பயங்கரமா புழங்கிருக்கான் நாட்டுக்குள்ள பூரா எல்லாமே அங்கேயே இருக்காங்க.
விக்கிற அத்தனை பேரும் பார்த்தா அவங்க கட்சிக்காரங்க ஆளுங்களா இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, இதுல எனக்கு இன்னொரு சந்தேகம், இந்த அஞ்சு லட்சம் பெண்கள் வருவாங்கன்னு சொன்னீங்கல்ல, அது இந்த கனிமொழி அக்கா வருமா?
ஆமா, அவங்க விடுதலை சிறுத்தைகள் இல்லையில,
இல்ல, உங்க கூட்டணியில் இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து மதுவுக்கு இது போராடினவங்க தானே.
கூட்டணியில இருக்கிறாங்க. மதுக்கு அதிமுக தான் போராடுவாங்க.
ஆமா, ஓ, எதுக்கு சேர்ந்தா மட்டுமே அந்த மாதிரி சொல்லுவாங்க.
இளம் விதைகள் நிறைய இருக்காங்க.
ஓ, அது இந்த உதயநிதி மாதிரி நீட் தேர்வு ரத்து பண்றாங்க ரத்து பண்றேன்னு சொன்னார்ல, இதெல்லாம் ஏமாத்திட்டே இருக்காருல்ல, அதே மாதிரி அவங்களும் ஏமாத்திடுவாங்க.
அந்த கதை மாதிரி
அதனால அவங்க வந்தா என்ன வராட்டி என்ன, இப்ப நானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது.
என்ன என்னைக்கு நேரத்துக்கு இல்ல, கலைஞர் ஐயா காலத்துல இருந்து மதுக்கடைகளை அடைப்போம்,
அப்ப இருந்தே இது பண்ணி சொல்லிட்டே இருக்கேன், நாங்க வந்தா மூடுவோம் மூடுவோம் மூடுவோம், எவனும் மூடின பாடு இல்ல.
மூட மாட்டாங்கிற.
இதுதான் மூணாம் தேதி பாப்போமே.
நூறு ரூபாய் நூறு ரூபாயோட வந்துரு,
நான் இல்ல இருநூறு ரூபாயோட நீ வா.
நான் வரணுமா?
ஆஹ் நான் ரெண்டாயிரம் கூட பந்தயம் கட்டுவேன் நானு. ஆமா, இது அவ்வளவு நம்பிக்கை இருக்குயா எனக்கு.
திராவிட மாடல் அரசு மேல அவ்வளவு நம்பிக்கை.
ஆஹ் ஆமா,
சரி, மீண்டும் மற்றொரு காணி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.